அரிசி வாங்குற ஓட்டு இது பாருங்க சார் நீங்களே. ஆனா எங்க வயிறு எரியுது சார்.
இதுதான் திராவிட மாடல் அரசா? மக்கள் சாபம் இல்லாமல் உங்களை சும்மா விடுமா? பேசின் பாலம் அருகே வசித்து வந்த 159 குடும்பத்தினருக்கு வீடு தருகிறோம் என வாக்குறுதி கொடுத்துவிட்டு அதை நிறைவேற்றாமல் மக்களை நடுத்தெருவில் நிறுத்தியுள்ளது இந்த திமுக அரசு. ஏழைகளோட சாபம் உங்களை சும்மா விடுமா சார்? அந்த மூதாட்டி சொல்கிறத கேட்கும்போது மனசு அவ்வளோ வலியாக இருக்குது. 35 வருஷமாக அந்த இடத்துல இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ரேஷன் கார்டும் இருக்குது. ஆனால் இன்னைக்கு அவங்க நடுத்தெருவில் நிற்கிறாங்க.
இது வீட்டு அலாட்மெண்ட் பேப்பர். என்கிட்ட எல்லாமே ஒரிஜினல் இருக்கு.
இந்த மாணவியோட வலி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். துணை முதல்வர் உதயநிதி புதிய வீட்டுக்கான ஆணையை வழங்கிட்டு வீடு கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க வீடெல்லாம் இடிச்சிட்டாங்க. இப்போது அந்த குடும்பங்கள் நடுத்தெருவில் இருக்குது. அரசு அதிகாரிங்க உங்களுக்கு வீடு கொடுத்த பிறகு தான் இந்த இடத்த நாங்கள் எடுப்போம், இந்த வீடே நாங்கள் இடிப்போம்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு வீடு கொடுக்காமலே இந்த வீடை எல்லாமே இடிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் நடுத்தெருவில் இருக்கிறோம். திராவிட மாடல் அரசே, இந்த சாபமெல்லாம் உங்களை சும்மா விடுமா?